நிலையான விஷயத்தை காட்டிடுச்சுல, 8 12 காட்டிடுச்சுல.
ஆமா.
புத்தி வந்து எப்பயெல்லாம் இந்த 8 12க்கு பிரவிருத்தியோ சுப விளைவோ காட்டுதுன்னா இந்த செயலை வலுப்படுத்த போகுது அப்படின்னு அர்த்தம்.
ம். புத்தி வந்து பாதகமா காமிச்சுன்னு வச்சுக்கோங்க. 7, 11 காமிக்குதுன்னா, அந்த காலகட்டத்துல கம்மியாகுமா?
இந்த 7 11க்கு தான் அந்தரகாசி
7, 11 தான் அந்தரம் வேலை செய்யும். இப்ப அந்தரம் வந்து மறுபடியும் 6, 6, 12, 6, 10 காமிச்சதுன்னா, அப்ப தசையை காட்டுமா?
தசைக்கு சப்போர்ட் பண்ணும்.
கோச்சாரத்துல நம்ம பார்க்கும்போது, தசைநாதன் எங்க இருக்காரு? அவர் நிக்கிற நட்சத்திரத்தை பார்க்கணுமா? இல்லைன்னா அவர் நிக்கிற நட்சத்திரம், உப நட்சத்திரம் ரெண்டுத்தையும் பார்க்கணுமா?
இந்த திசையில உங்களுக்கு சூரியன் தானே 8 12 காட்டியிருக்கு.
ஆமா.
கார்த்திகை இந்த சூரியனுடைய நட்சத்திரம் வந்து சித்திரை மாதம் 26ல இருந்து ஆவணி மாதம் 26ல இருந்து தை மார்கழி மாதம் 26ஆம் தேதி இருந்தாலும் அந்த நட்சத்திரம் ஓடும்.
ம்.
சூரிய நட்சத்திரத்துல சூரியன் போவார்.
ஆமா.
அந்த காலகட்டத்தில் சூரியன் நட்சத்திரத்திலே இருப்பார் இல்லையா?
ஆமா.
அப்ப சூரியனுடைய அந்தரமோ சூட்சுமமோ நடந்துச்சுன்னா அந்த டேட்ல அவங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும்.
ம். ஓகே.
அதே சூரியன் அந்த பீரியட்ல வரல அப்படின்னா லைட்டா ஒரு வாடை மட்டும் அடிக்கும், அவ்வளவுதான், பெருசா பாதிக்காது. ஒரு திசைக்கு புத்தி சாதகமாக இருந்தா தசையும் புத்தியும் இணைஞ்சு திசையோட சப்போர்ட்டிவா செயல்படும். ஹலோ,
ஹலோ, கேக்குது சார், சொல்லுங்க.
ஒரு தசை வந்து சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அந்த தசையும் புத்தியும் இணைஞ்சு செயல்படும்.
சரி.
ஒரு திசைக்கு புத்தி சாதகமா இல்லை அப்படின்னா அந்த திசையை இந்த புத்தி வந்து வீக் பண்ணும்.
வீக் பண்ணிடும். ஓகே.
வீக் பண்ணும்போது இந்த புத்திக்கு அந்தரம் சப்போர்ட் பண்ணும்.
ம்.
இந்த அந்தரத்துக்கு சூட்சுமம் அந்தரம் வந்து புத்திக்கு சாதகமா இருந்துச்சு அப்படின்னா சூட்சுமமும் இந்த அந்தரத்துக்கு சப்போர்ட் பண்ணும்.
ம்.
இந்த அந்தரம் புத்திக்கு சப்போர்ட்டிவா இல்லை, பாதகமா இருக்கு அப்படின்னா சூட்சுமம் அந்தரத்துக்கு சப்போர்ட் பண்ணும்.
ம்.
இதைத்தான் தசையை சார்ந்து புத்தியும், புத்தியை சார்ந்த அந்தரமும், அந்தரத்தை சார்ந்து சூட்சுமமும் செயல்படும் அப்படின்னு சொல்றதுதான். இந்த அந்தரமும் சூட்சுமமும் கோச்சாரத்துல வலிமையாக செயல்படுவாங்க.
ஓகே.
அந்த அந்தரமோ சூட்சுமமோ அந்த டயத்துல அதனுடைய சூட்சும பீரியட் வரும்போது அது குறியாட்டும் பாவ செயல்களை வலுவாக கோச்சாரத்தில் அந்த வேலையை செய்யும்.
கரெக்ட். கோச்சாரத்துல இப்ப சூட்சுமநாதன் எப்படி பார்க்கறது? அது இருந்த நட்சத்திரத்தை பார்க்கணுமா, உபநட்சத்திரத்தை சேர்த்து பார்க்கணுமா?
மெதுவாக செல்லுங்கிறங்கள் உபநட்சத்திரம் சீக்கிரம் மாறாது.
ம்.
விரைந்து செல்லுங்கிறங்கள் உபநட்சத்திரம் சீக்கிரம் மாறும்.
ம்.
அதனால விரைந்து செல்லும் கிரகங்களுக்கு நட்சத்திரத்தை எடுத்தா போதும்.
ஓகே.
உபநட்சத்திரத்தை எடுக்கும் மெதுவாக செல்லும் கிரகத்துக்கு நீங்க உபநட்சத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா ஒரு நட்சத்திரத்தை கடக்கிற காலங்கள் அதிகமாகும் இல்லையா?
ஆமா.
அதனால நீங்க உபநட்சத்திரத்துக்கு அங்க இம்பார்ட்டன்ட்.
ஓகே. அப்போ உபநட்சத்திர இப்போ சூட்சுமநாதன் சனின்னு வச்சுப்போம். சனி போற இடத்துல கோச்சாரத்துல இப்ப சூரியனோட நட்சத்திரத்துல இருக்குன்னா சூரியனோட நட்சத்திரத்தை எடுத்துக்கணுமா இல்ல உபநட்சத்திரத்தை எடுத்துக்கணுமா? சனியோட புத்தி நடக்குது.
சூரியன் விரைந்து செல்லும் கிரகம் தானே சார்.
ஆமா.
அந்த நட்சத்திரத்தை 13 நாள் 13.5 நாள் இருப்பார்.
ஆமா.
ஒரு நாளைக்கு 1 டிகிரி தானே சூரியன் மூவ் ஆவாரு.
ஆமா.
அதுல சூரியன்ல அங்க ப்ராப்ளம் பண்ணும். வேற எந்தெந்த கிரகங்கள் 8க்கு சாதகமா இருக்கு, 8, 12க்கு அந்த கிரகங்களுடைய பீரியட் வரும்போது அது உபாதை கொடுக்கும்ல.
ஆமா, கொடுக்கும்.
அதனால நீங்க ஸ்டார் டோட்டலா எடுத்துக்கிட்டா அந்த ஸ்டார்ல ஆரம்பிச்சு அது முடியறதுக்குள்ள அந்த வேலையை செஞ்சிடும்.
ஓகே. இப்ப கோச்சாரத்துல சந்திரனோட நிலைமை என்ன? தசாபுத்தி தொடர்பு படுத்தி பார்க்கும்போது.
இங்க சூட்சுமா ஒர்க் ஆகும் போது அன்னைக்கு சந்திரனும் அதே தசையில போறாருன்னு வச்சுங்க.
ம்.
சூரியன் நட்சத்திரத்துல அன்னைக்கு சூரியனே சந்திரன் போறாருன்னா அன்னைக்கு சூரிய தசை நடக்க அன்னைக்கு ஃபுல் டே உங்களுக்கு அந்த ப்ராப்ளத்தை கொடுத்துரும்ல.
ம். ஆமா. இப்ப அதே மாற்றி சந்திரன் வந்து பாதகமான நட்சத்திரத்துல போனாக்க, ஏழு கூரியனோட நட்சத்திரத்துல போனாக்க,
அது வரும் மயிரிழையில் உயிர் தப்பினார் அப்படிங்கிற மாதிரி கஷ்டத்தை கொடுக்கும், அதுல ஒரு ரிலீஃப் கொடுக்கும்.
அதே மாதிரிதான் பாக்கி நாலாம் பாவம் இடையில துண்டிக்கும், பிற உதவி எல்லாம் அதுதான்.
அதுதான் ஒரே விளைவுகள் ஒண்ணுதான்.
இப்போ மெயினா கோச்சாரத்துல அந்தரநாதனும் சூட்சுமநாதனும் எங்க டிராவல் பண்றாங்கன்னு பார்க்கணும்.
ஆமா ஆமா.
அது ரெண்டையும் பார்த்துட்டு அது தசை இப்ப தசை தடுத்த பாவத்தை சூட்சுமநாதன் செய்வாரா?
மறுக்கப்பட்டது கிடைக்கப்படுவதில்லை.
திசை மறுக்கப்பட்டுருச்சு அப்படின்னா ஒரு புத்தி வந்து கொடுக்காது, பட்டதை கொடுக்காது.
ம். சரி.
இப்ப எனக்கு குரு தசை நடந்துச்சு 2, 4, 10 காட்டிடுச்சு.
ஆமா.
எனக்கு 3, 5, 11ங்கிற வேலையை செய்யாது.
எந்த புத்தி எந்த அந்த அந்தரத்திலையும் செய்யவே செய்யாத.
இந்த திசை மறுத்துருச்சு, அதுல புத்தியோ அந்தரமோ வந்து செய்யறதுக்கு பாசிபிலிட்டி இல்லை.
ம். ஓகே. ஓகே. இப்படி எடுத்துக்கிட்டோமா, தசைநாதன் மறுத்ததை புத்தியோ அந்தரமோ சூட்சுமமோ செய்யாத. அதே சமயத்துல
அது எதுக்கு அப்படி போய் பாக்குறிய? மறுக்கப்பட்டது கிடைக்கப்படுவதில்லைன்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போங்க.
சொல்றீங்க கரெக்ட், புரிஞ்சுல. இப்போ தசை இப்போ வந்து மறுக்கப்பட்டது, இப்போ 7ஆம் பாவம் மறுக்கப்பட்டிருக்கு, கொடுப்பில மறுக்கப்பட்டிருக்கு, தசையில மறுக்கப்பட்டா கொடுக்க முடியாது, ஓகே, கிடைக்காது. அப்போ மறுக்கப்பட்டதை இப்போ 7ஆம் பாவம் மறுக்கப்பட்டிருக்கு, 6 தசை காட்டுது. 5ஆம் பாவம் வந்து புத்தி காமிச்சதுன்னா 7 செய்யாதா? 6 தடுத்துடுது இல்ல?
5 காட்டும் போது 7 செய்யும், அது டெம்பரரியாக தான் செய்யும். அந்த கோச்சாரமோ அல்லது தசாபுத்தியோ நடக்கிற வரைக்கும் அது நடக்கும்.
அப்ப மறுக்கப்பட்டது செய்யுது இல்லையா? அதான் என்னோட கன்ஃபியூஷன் ஆகுதாங்க. மறுக்கப்பட்டது செய்வதில்லைன்னா புத்தி அதை தடுத்த பாவத்தை தடுத்துடுத்துன்னா செய்யும் இல்லையான்னு கேக்குறேன்.
சார், திசை வந்து மறுத்துருச்சுல, கோச்சாரமோ அல்லது புத்தியோ அந்தரமோ கல்யாணத்தை பண்ணி வைக்க அவ்வளவுதான்.
ஆமா. ஆனா
ஆனா மறுக்கப்பட்டது மறுக்கப்பட்டது அந்த திசையில ஃபேமிலி பிரச்சனை தான்,
பிரச்சனை தான். ஓகே
போட்டு குழம்பக்கூடாது.
ஓகே சார், புரிஞ்சு.
எனக்கு ராகு தசை சனி புத்திர கல்யாணம் நடந்துச்சு.
ம்.
ராகு 7 6 கனெக்ஷனு, 5 காட்டக்கூடிய புத்தியில சனி புத்தியில வந்து எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆச்சு.
ம். ம்.
கல்யாணம்லாம் அவன் நடத்தி கொடுத்துட்டு அவன் ஜோலியை முடிச்சுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் தசாநாதனுடைய கண்ட்ரோல் தானே அந்த தசை நடந்துகிட்டு இருக்கு.
வச்சு செய்யறாரு அவரு.
வச்சு நல்லா வலுவா செஞ்சு வச்சுட்டு தானே இருக்கேன்.
அப்படி பார்க்கணும். அதாவது மறுக்கப்பட்டது டெம்பரரியா செய்யப்படும், ஆனா மறுத்தது மறுத்ததுதான். அந்த மாதிரி
அது திசைங்கிறது அதுக்கு கண்ட்ரோல்.
ம்.
நிலையான விஷயங்கள் மறுத்துச்சுன்னா மறுத்ததுதான், நீங்க ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
நிலையில்லாத விஷயத்தை மறுக்கிறதுனால நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்.
நிலையான விஷயங்கள் 1, 2, 6, 7, 10 இந்த பாவங்களை போய் மறுக்கக்கூடாது.
ம். ம்.
இதை ஏதோ ஒண்ணு மறுத்தாலும் சீன் ஜிந்தாபாத்ல.
ஆமா.